கரும்பு காட்டுக்குள்ளே என்ன காக்க வச்சவளே, சோள காட்டுக்குள்ளே என்ன சொருவ வச்சவளே, அப்படி என்ன அழுவ வச்சவளே. ஹாய் எல்லாம் மக்களை, வணக்கம். முக்கிய செய்தியை நான் உங்கள் Kolaru_gopi மக்களை. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரும்பு காட்டுக்குள்ள, கரும்பு காட்டுக்குள்ளே. இங்க பாருங்க மச்சான், நான் வந்து கரும்பு காட்டுக்கு வந்திருக்கேன்டா மச்சான், கரும்பு காட்டுக்கு வந்திருக்கேன்டா மச்சான். பார்த்தீங்கன்னா மச்சான் இப்போ கரும்பு காட்டுக்கு வந்திருக்கிறேன். இப்போ இந்த கரும்பு காட்டுக்குள்ளே என்ன பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒன்று நான் சொல்ல போகிறேன் மச்சான். நான் வந்து கரும்பு காட்டுக்குள்ளே வந்திருக்கேன்டா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து என்ன கரும்பு தெரியுமா? நாட்டு கரும்பு, நாட்டு கரும்பு, நாட்டு கரும்பு, கரும்பு காட்டுக்குள்ளே போனால் நாட்டு கரும்பு. வாங்க உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டுருக்கேன் மச்சான். இந்த கரும்பு காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ ஏய் மச்சான், என்ன மச்சான் பார்க்குற? நான் உள்ளே இருக்கேன்டா கரும்பு காட்டுக்குள்ளே. கரண்டி உள்ளே இருக்கிறேன். எனக்கு இந்த கரும்பு காட்டுக்குள்ளே வந்து ஒரு கரும்பு உடைக்கலான்னு உள்ளே வந்துருக்கிறேன். எனக்கு வந்து இந்த கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோமே எனக்கு ஆசை, ரொம்ப சூப்பராக இருக்கும் நாட்டு கரும்பு. ஆனால் கடிக்க கொஞ்சம் கடிச்சாதான் இருக்கும், இருந்தாலும் கடித்து சாப்பிட்டா பல்லுக்கு நல்லா உறுதி, நல்லது நாட்டு கரும்பு. பாரு காட்டுடா கரும்பை காட்டுடா, கரும்பை காட்டுடா, கரும்பை காட்டுறேன். இங்கே பாரு கரும்பு, இங்கே பாரு, இங்கே பாரு, நான் பிடிச்சிருக்கேன் பாரு கரும்பு. இப்போதான் சின்ன கரும்பாக இருக்குது. இந்த கரும்பு இன்னும் கொஞ்சம் முத்தணும். இன்னும் எனக்கு மேலே இருக்குது இப்போ தான் கரும்பு. இன்னும் எனக்கு மேலே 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 இன்னும் பெருசாக வளரும் இந்த கரும்பு. இப்போ நம்ம ரெண்டு கரும்பு வந்து ஒரு கரும்பு உடைச்சா போதும் இப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் விட்டு உடச்சி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்போ இருக்குன்ட்டு. ஓகேங்களா மக்களே? இப்போ இந்த கரும்பு காட்டுக்குள்ளே ஒரு பாட்டு ஒன்று இழுத்துடலாமா? கரும்பு காட்டுக்குள்ளே என்ன காண வந்தவளே, கரும்பு காட்டுக்குள்ளே என்ன காண வந்தவளே, அப்படியே போன சொன்னவளே, தன்னநாதன தன்னநாதன தன்னன. ஐயோ அரிக்குதுடா மச்சான். ஆயா ஆயா அப்பா, ஐயோ அம்மா, முணு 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 முணுன்னு அரிக்குது கரும்பு. போ முணு முணுன்னு அரிக்குதுடா, அரிக்குதுடா மச்சான். ஐயோ ஏ அப்பாயா, ஐயோ அவாட்டுக்கு ஓடிட்டா விட்டுட்டு. சரி மக்களே, பையன் எடுத்துக்கிட்டேன், பையன் கொடையும் எடுத்துக்கிட்டேன். நம்ம ஓடிடலாங்க. நம்மளை விட்டுட்டு நம்ம அப்பாயி ஓடுது வேக வேகமாக. வாங்க எங்கள் அப்பாயை காட்டட்டுங்களா? வாங்க எங்கள் அப்பாயை காட்டி ரொம்ப நாளாச்சு. நான் இப்போ கரும்பு காட்டை விட்டு வரேன். கரும்பு உடைக்கலான்னு பார்த்தேன், இன்னும் கொஞ்சம் முத்தணும், தோவை வாயெல்லாம் எரியும், புண்ணாயிரும். சரி இப்போ எங்கள் அப்பாயை காட்டுறேன் வாங்க மச்சான். மக்களே, ஐயோ அவ வேற நிற்காம ஓடுறா, வேற தட்டுவானி. ஏ இந்தாடியே ஏய் அப்பா ஏன்டி வேற நீ வேற ஓடுறா வேற. இருங்க மக்களே, அச்சோ இருங்க மச்சான், எங்க அப்பாய பாப்பீங்க. ஐயோ இருமா, ஏய் நின்ன அடி பாயு விட்டுட்டு ஓடுறேன். மச்சான் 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 கருத்த மச்சான், எங்க அப்பாய பாக்குறேன். ஐயோ இரு மச்சான் இரு மச்சான், வெயிட் பண்ணி பாரு மச்சான், நீ வேற ஓடிடாத. வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சண்டித்தான செய்யலாமா குதிரை, சட்டையுட நிக்கிறப்போ எதிர துடிக்கிட்டு அச்சப்பட்டு குதிரை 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 குதிரை. ஓ ஏய் அப்பாயே எப்பாயோ எப்பாயே எங்க அவ போயிட்டாடா முத்து?
என் மாட்டை பிடிச்சி விட்டுட்டு என் மாட்டை விட்டு விரட்டி விட்டு ஓட்டிட்டு போகிறேன்.
ஓ பாருங்க மக்களே, எங்க அப்பா ரொம்ப நாள் கழிச்சு இப்போ காட்டியிருக்கேன். ஹாய் சொல்லு பையன்.
பாய்.
சரி வா போலாம், அவ போறா வேற அப்படியே அப்படியே அவ போகிற மக்களே. சரி மச்சான் டாடா பாய், போயிட்டு கரும்பு முளை கரும்பு முத்துனதுக்கப்புறம் காட்டுறேன் திங்கிறப்ப, ஓகேவா? டாடா பாய்.
ஏ.